இனி டெய்லி சட்னியும் அரைக்க வேண்டாம், குழம்பும் வைக்க வேண்டாம். ஒரு மாதம் வரை கெட்டு போகாம இருக்கும் இந்த தேங்காய் கார பொடி readymix பவுடர் உங்க கையில இருந்துச்சுன்னா சூடான சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளவு ருசியா இருக்கும், குழம்பே தேவைப்படாது. இந்த பொடியை ஈவன் இட்லி தோசை கூடலாம் சைட் டிஷ்ஷாவுமே தொட்டுக்கலாம். ஒர்க்கிங் உமன்ஸ், ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறவங்களுக்குலாம் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Hi viewers, welcome to super kitchen. வாங்க இந்த ரெசிபி செய்யறதுக்காக முதல்ல மீடியம் சைஸ் அளவுடைய ஒரு தேங்காயை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கேஸோட தீயை மீடியமாக வச்சுட்டு நம்ம கட் பண்ணியிருக்க தேங்காயை இந்த அனல்ல, அதாவது தேங்காயோட சிரட்டை மட்டும் தீயில படுற மாதிரி ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சிறுவான அனல்ல இது போல வாட்டி எடுத்துக்கோங்க. தீயில வாட்டி முடிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் ரொம்ப சூடா இருக்கும். ஸோ தேங்காயில இருக்கிற சூடு முழுமையா குறைஞ்சதுக்கு அப்புறமா இது போல ஒரு கனமான டூல்ஸால தேங்காய் சிரட்டை மேல நல்லா ஃபோர்ஸா ரெண்டு மூணு தடவை நல்லா இந்த மாதிரி தட்டி விடுங்க. அதுக்கப்புறமா ஷார்ப்பான நைஃபை வச்சு இந்த தேங்காயை இது போல லைட்டா நெம்பி விட்டோம்னா தேங்காய் சிரட்டையிலிருந்து அப்படியே லூஸ் ஆகி வெளியில வர ஆரம்பிக்கும். பாருங்க, ரொம்ப ஈஸியா தேங்காய் சிரட்டையிலிருந்து தேங்காய் அழகா நீங்கி வந்துருச்சு. இப்ப இந்த தேங்காயோட பின் பகுதியில கருப்பு ஓடு மாதிரி ஒரு போர்ஷன் படிஞ்சிருக்கும். இதை வந்து நம்ம சீவி எடுக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. இதே போல இன்னொரு முடி இருந்தது இல்லையா, அந்த முடியையுமே அனல்ல வாட்டிட்டு இதுல இருக்கிற தேங்காயையுமே ஈஸியா வெளியில எடுத்துட்டு இதை இப்போ நல்லா சின்ன சின்ன துண்டுகளா கத்தியால இது போல நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி சைஸ்ல நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். இன்னுமுமே நீங்க கொஞ்சம் பொடியா நறுக்கிறதா இருந்தாலும் நறுக்கிக்கலாம். நறுக்குனா இந்த தேங்காயை ஈரப்பதமே இல்லாத மாதிரி ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு தண்ணீர் சேர்க்காம பல்ஸ் மோட்ல விட்டு விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி துருவுனது மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்க, ரொம்ப நைஸா அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கரகரப்பா கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கணும். அரைச்ச இந்த தேங்காயை அடிகனமான கடாயில சேர்த்துட்டு கேஸோட தீய மிதமா வச்சுட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு எட்டு நிமிஷம் வரைக்கும் கைவிடாம இந்த தேங்காயை எண்ணெய் சேர்க்காம வதக்கி விடுங்க. வதக்கும் போது தேங்காய் கடாயில ஒட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா சுரண்டி சுரண்டி விட்டு வதக்கணும். இது போல கைவிடாம வதக்கி விட்டுக்கிட்டே வந்தோம்னா ஆல்ரெடி தேங்காயில இருக்கிற எண்ணெயே ரிலீஸ் ஆகி வர ஆரம்பிக்கும். அதே சமயம் தேங்காயில இருக்கிற ஈரப்பதம் முழுசா போயிட்டு தேங்காய் வறுக்கக்கூடிய வாசமும் நல்லா கமகமன்னு வரணும். இதுதான் தேங்காய் வறுக்கக்கூடிய சரியான பதம். வறுத்த இந்த தேங்காயை அப்படியே வேற ஒரு அகலமான தட்டுக்கு மாத்திட்டு இந்த மாதிரி கரண்டியால ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. வறுபட்ட இந்த தேங்காய் முழுமையா ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு பத்து வரமிளகா காம்புகளை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கலருக்காக ரெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துட்டு மிதமான அனல்ல ஒரு நிமிஷத்துக்கு இந்த மிளகாயை நல்லா மொறுமொறுப்பா வறுத்துக்கோங்க. மிளகாயோட அளவை உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ தாராளமா சேர்த்துக்கோங்க. மிளகாய் இது போல நிறம் மாறி மொறுமொறுப்பா வறுபட்டதுக்கு அப்புறமா இதுல கால் கப் அளவிற்கு வெள்ளை எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துட்டு மறுபடியும் மிதமான தீயில ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பொருட்களோட வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு இருந்தா கூட தாராளமா நீங்க கையில வச்சிருந்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. இப்ப பாருங்க, இது எல்லா பொருட்களுமே வாசம் வந்து நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுல புளியை நல்லா அழுத்தி பிடிச்சு அளந்து எடுத்துக்கோங்க. இப்ப இந்த புளியை அப்படியே கட்டியா போட்டு வதக்காம இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளா விரல்களால கிள்ளி கிள்ளி விட்டு போட்டு வதக்கிக்கலாம். இது போல புளியை சேர்த்து வதக்கும் போது புளியும் நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கி வரும். அதே சமயம் இந்த மாதிரி புளி சேர்த்து செய்யும் போது இந்த காரப்பொடி அதிக நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாமையும் இருக்கும். இப்ப பாருங்க, பொட்டுக்கடலை, சீரகம், புளி இது மூணுத்தையும் சேர்த்து மேற்கொண்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதுல உள்ள பொருட்களை கடாயில அப்படியே பரத்தி விட்டுடுங்க. இது போல செய்யறதுனால வறுபட்ட பொருட்கள் மேற்கொண்டு இன்னுமுமே நல்ல மொறுமொறுப்பா மாறி வரும். வறுத்த பொருட்கள் சூடெல்லாம் குறைஞ்சு முழுமையா ஆறுனதுக்கு அப்புறமா ஈரப்பதம் இல்லாத மாதிரி ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து துளி கூட தண்ணியே சேர்க்காம மிக்சியில பல்ஸ் மோடு விட்டு விட்டு இந்த மாதிரி கொர கொரப்பான டெக்ஸ்சருக்கு அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சாதாங்க டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா இது கூட நம்ம ஆல்ரெடி வறுத்து ஆற வச்சிருந்தோம்ல தேங்காய் பொடி, அதை இப்போ இந்த சமயத்துல சேர்த்துட்டு மேற்கொண்டு இந்த தேங்காய் கார பொடிக்கு மணமும் சுவையும் கூடுதலா கிடைக்கணும்னா இது போல பெரிய சைஸ் அளவுடைய ஒரு பூண்டை தோல் நீக்காம தனித்தனி பல்லா எடுத்துட்டு பூண்டு பல்ல இது கூட சேர்த்துட்டு நல்லா ஈவனா ஒரு தடவை ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தண்ணி சேர்க்காம மறுபடியும் மிக்சியில பல்ஸ் மோட்ல கொடுத்துட்டு இந்த மாதிரி கொரகொரப்பான டெக்ஸ்சருக்கு அரைச்சு எடுத்துக்கணும். கண்டிப்பா ரொம்ப நைஸா அரைக்கிறத தவிர்த்துருங்க. இந்த மாதிரி கரகரப்பான டெக்ஸ்சர்ல அரைச்சா மட்டும்தான் பொடி சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். சரி, அரைச்ச அந்த பொடி அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்ட மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த ரெண்டு பொருட்களும் முழுமையா வறுபட்டதுக்கு அப்புறமா இதுல கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கணும்னா இதுல சேர்த்திருக்க கருவேப்பிலை இலைகள் நல்லா மொறுமொறுப்பா இது போல வறுபட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி தயாரா வச்சிருக்க தேங்காய் கார பொடியை இதுல சேர்த்துட்டு கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே இது போல் நல்ல ஈவனாக இந்த தாளிப்போட மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு இந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே இதை அப்படியே கலந்து விடுங்க. இது போல செய்யறதுனால தேங்காய் கார பொடி அதிக நாள் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கும். இதோட சுவையும் மணமும் இன்னும் கொஞ்சமுமே கூடுதலாவே கிடைக்கும். இப்ப பாருங்க, இதெல்லாம் நல்லா கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா இது நல்ல முழுமையா ஆறுனதுக்கு அப்புறம் துளி கூட ஈரப்பதம் இல்லாத கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்த தேங்காய் காரப்பொடியை வெளியிலே வச்சு ஒரு மாசம் வரைக்கும் சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ரெண்டு மாசம் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. இட்லி தோசைக்கெல்லாம் சட்னி அரைக்க முடியாத சமயங்களையும் சரி, இல்லை சாப்பாட்டுக்கு குழம்பு செய்ய முடியாத சமயங்களையும் சரி, இந்த தேங்காய் பொடியை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபி வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.